ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா அது காலைல இருந்து ப்ரொமோவே சரியில்லையே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவோர் சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இது காலைல முதல் ப்ரொமோ வந்து எவிக்ஷன் மாதிரி போயிடுச்சு, ரெண்டாவது ப்ரொமோ காமெடி போயிடுச்சு, மூணாவது ப்ரொமோவாச்சும் ஆக்ஷன் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ரெண்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி இன்னைக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா துஷாரோடைய கேப்டன்சி ரோஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆதிரை இருக்காங்கல்ல, அவங்களோட இஷ்யூவில் ஒரு வார்னிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ரெண்டு இஷ்யூ தான் இருக்குது. கனியோட இஷ்யூவை நான் ஏற்கனவே போன வீடியோவில் போட்ட மாதிரி அப்படியே வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அதாவது சால்ட் இஷ்யூ சுபிக்ஷாவும் வியானாவும் அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க விஜய் சேதுபதி கிட்ட. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பிம்பிளிக்கு பிளாப்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளிவருது. ஓகே, என்ன ஆதிரை இஷ்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதாவது விஜய் சேதுபதி வந்து ஒரு பிரேக் விட்டு போவார்ல, அப்போ வந்து ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து விட்டுருக்காரு. ஓகே, அந்த வார்த்தை அப்படிங்கிறது ஆதிரை டென்ஷன் ஆகி அவங்க கத்தி இவங்க கத்தி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ப்ளஸ் ஏற்கனவே கமருதீனுக்கு கேஸ் இருக்குது. இப்போ இது ஒன்று பண்ணுறதுனால இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு தாளிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவரால் எதுவுமே பண்ண முடியல, யோசிச்சு நின்று அப்படியே பிளிங்க் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு வந்து கமருதீன் பார்த்தா பாவமாக தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் பண்ணுறது நியாயம் இல்லைல்ல, வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாரு. இப்போ நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு ஏற்கனவே ஒரு தடவை கத்திருப்பார் சார், அது கூட ஓகே, மனம் வந்து வேதனையாக இருக்குது கத்திடுறது. அதுக்கடுத்து நைட்டும் வந்து திருப்பியும் ரம்யா கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் சண்டை போட்டு அந்த மீனவ சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி ஒன்று நல்லா வளர்த்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதெல்லாம் கமல் சார் முன்னாடி கேட்டிருந்தாங்கன்னா கொலை கொலைன்னு கொலை பண்ணியிருப்பாங்க, உரிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஓகேவா, அதாவது அந்த லெவலுக்கு கேட்டிருப்பார் கமல் சார். பட் விஜய் சேதுபதி அவர்கள் அதையும் கேட்க துப்பு இல்லை, அதை பற்றி வந்து இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை வந்து நீங்கள் ஏன் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப கோபமாக வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கி பாப்பில். ஆதிரையும் அதே மாதிரி வார்ன் பண்ணியிருக்காப்புல. அதாவது இந்த மாதிரி நீங்கள் சீன் கிரியேட் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த மாதிரி பிக் பாஸை வந்து வார்னிங் பண்ணா இது பண்ணாதது, கேட்காதது, அவரே வந்து இது பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து இருக்குல்ல. ஸோ அதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைட்ல இருந்தும் கண்டிப்பாக ஒரு திருந்தணும் அப்படின்றதற்காக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இந்த இஷ்யூலாம் ப்ரொமோ போடாமல் நீங்கள் ஏன்டா வேறு ப்ரொமோ போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எனக்கும் அது எதுக்கு அப்படிங்கிறது தெரில, உங்களுக்கும் இஸ்கிஸ்க்கு கேட்கிறது, எனக்கும் அப்படி தான் கேட்கிறது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இஷ்யூஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ பெட்டராக ப்ரோமோ த்ரீ நம்ம வந்து பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ வந்து கிடைச்ச ஒரு அப்டேட் அப்படிங்கிறது தான். சரி, இந்த கமருதீனா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஒரு வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ், இதெல்லாம் வந்து பிக் பாஸில் இதுக்கு முன்னாடி ஒரு சீசன் இருந்தாலும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சீசனில் கம்ப்ளீட்டாக அந்த இருபது பேருமே ஒரு ஒரு மாதிரி கேரக்டர்ஸாக இருக்காங்க. எப்பயும் அந்த மாதிரி இருக்காது. ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு ஒரு மூணு பேர் இருப்பான், நல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு தேர்றது ஒரு நாலஞ்சு பேர் தேருவான். பட் இந்த சீசனில் நாலஞ்சு பேர் தேர்றது அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திங்கிங்கில் போகுது. ஏன்னா அந்த மாதிரியான சீக்வன்ஸ் தான் இந்த சீசனில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணுன்னா, நேற்று அந்த நாமினேஷன்ஸில் இருமுகம் அப்படின்னு கேட்டாங்க. அது உடனே பார்வதி தான் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கனியை ஒரே ஒரு ஆள் பார்வதி தான் சொன்னாங்க. சபரியை கூட நாலஞ்சு பேர் கொஞ்சம் துணிகரமாக சொல்லிட்டாங்க, துணிச்சலாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஆனால் மிச்சம் எல்லாரை பற்றியும் இந்த விக்கல்ஸ் விக்ரம்லாம் வந்து நடிச்சுட்டு தான் இருக்கான், அவனுடைய இதை எக்ஸ்போஸ் பண்ணல. பிரவீன்ராஜன் ஒருத்தர் இருக்கார், அவரெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணல. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணாமல் ஒரு டம்பான கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாமல் உள்ள உட்காந்துக்கிட்டு வந்து சீட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த கேட்டகரியில் உள்ள இருக்கிறவங்க தான் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஒயில்டு கார்டு தீபாவளி அன்னைக்கு ரெண்டு பேர் வராங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி கப்புள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Instagram couple. So Vijay T V social media எவன் டைட்டில் வின் பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி தான் போட்டி போக போகுது. ஓகே, ஸோ அதில் வந்து பிரஜன் சாண்ட்ரா வராங்கன்ற மாதிரி ஹெவி ரூமர் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமித் பார்கவும், அவங்க பேர் எனக்கு தெரியல, அவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஜய் டிவி கப்புளில் இவங்க, இன்ஸ்டாகிராம் கப்புளில் வந்தீங்கன்னா தீபிகான்னு ஒருத்தவங்க, ப்ளஸ் அவங்க அந்த ஏதோ சீரீஸ் பண்ணியிருக்காங்களா விஜய் டிவியில், ப்ளஸ் ஒரு டான்ஸராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விளாகர், கப்புள் விளாகர்ஸ், அவங்க வந்து உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அவங்க வந்தாலும் பெருசாக சேஞ்ச் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் சேஞ்ச் இருக்காது. பட் ஒரு கியூரியாசிட்டி வரும், ஒயில்டு கார்டு வந்தாலாச்சும் இந்த கேம் மாறுதா, இல்லை திருப்பி மீண்டும் மீண்டும் பார்வதி திவாகரை நோக்கியே இந்த கேம் போகுதா அப்படிங்கிறது நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இந்த பார்வதி திவாகரை தாண்டி கேம் வந்து வேற பக்கம் போகும்னு பார்க்குறேன். யாரும் பேசுறது கூட தயாராக இருக்க மாட்டாங்க, எல்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் சபரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட நடிப்பு, மனசில் தோன்றதை பேசிடணுங்க, அதுதான் அங்கே கேம். நீங்கள் வந்து அங்கே போயிட்டு ஆரி மாதிரி ட்ரை பண்ணுறது, அப்புறம் வந்து முத்துக்குமரன் மாதிரி ட்ரை பண்ணுறதெல்லாம் இருந்தீங்கன்னா அப்போ சபரி அப்படின்ற அந்த இண்டிவிஜுவாலிட்டி எங்கே? அதுதான் நான் எல்லாரும் கேட்பாங்க, அதுதான் மக்கள் கேட்பாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், சம்பவம் பண்ணுவோம். கண்டிப்பாக ஒயில்டு கார்டு வந்த பிறகு கேம் டைமென்ஷன் மாறுங்கிறத நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.